ஆயிரம் பேர் நம்ம மேலே அன்பு வச்சிருந்தாலும் அம்மாவுடைய உண்மையான அன்புக்கு முன்னாடி எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சி போயிடும். இந்த உலகத்திலேயே துரோகம் நினைக்காத ஒரே ஒரு ஆன்மானா அது அம்மா மட்டும்தான். நான் நல்லா படித்து நல்ல வேலையில் சேர்ந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணி அழகான ஒரு குடும்பத்தோட வாழணும்னு தான் எல்லா அம்மாவும் நினைப்பாங்க. அதே போல தான் எங்கள் அம்மாவும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் எனக்கு சினிமாவில் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசையை சொல்லும்போது அதுக்கு எந்த தடையும் சொல்லாமல் உனக்கு என்ன ஆசையோ அதுக்கு நான் பக்கபலமாக துணை நிற்பேன் அப்படின்னு சொல்கிற உலகத்தில் ஒரே ஒரு ஆன்மானா அது அம்மா தான். அப்படி தான் எங்கள் அம்மாவும் என் கூட நின்னாங்க. உன் பையன் கார் வாங்கலை, வீடு வாங்கலை, இன்னும் அச்சீவ்மெண்ட் அடையவே இல்லை அப்படின்னு யார் எது சொன்னாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம கண்டிப்பாக ஒரு நாள் அவன் அச்சீவ்மெண்ட் அடைஞ்சே தீருவான், அதை நீங்கள் பார்த்து தான் தீருவீங்க, அவனுடைய அச்சீவ்மெண்ட்லாம் உறுதியாக இருக்கான், அதுக்கு நான் பக்கபலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க பத்திலா, அவங்க தான் அம்மா. அவங்களுக்கு ஈடே கிடையாது. அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த பையனாலையும் ஜெயிக்க முடியும். கண்டிப்பாக நானும் ஜெயிப்பேன். அவங்கள மாரி அம்மா தான் என்னோட அம்மாவும்.
அம்மா என் முகவரி நீ அம்மா.